Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு சட்னி செஞ்சு நம்ம தோசைக்கு இல்லைன்னா சாதத்துக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபது நெல்லிக்காய் போல் வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்புறமா கழுவுன நெல்லிக்காய் வந்து கொட்டையிலேருந்து நம்ம இதை வந்து பிரித்து எடுத்துடலாங்க. கொட்டை மட்டும் நமக்கு வேண்டாம், இந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு இருபது நெல்லிக்காய் கொட்டையை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீ டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, நாலு வந்து வரமிளகா, அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சமாக. அவ்வளோதாங்க தேவையான பொருள். கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். பொன்னிறமா வந்து இது ஓரளவு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு துண்டு இஞ்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, இப்போ வரமிளகா, இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்தா நெல்லிக்காவை சேர்த்துடலாம். நெல்லிக்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப புளிப்பு இல்லைங்களா. அதனால வந்து நான் ஒரு இருபது நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், அந்த அளவுக்கே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகளுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் போட போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாட்டிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு ஓரளவு கொரகொரப்பாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு வந்து சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு வந்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான் இந்த சட்னி. ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே வந்து புதுசாக அந்த இஞ்சி அந்த நெல்லிக்காய் டேஸ்ட்டில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.